பழைய ஆட்சியிலே அவர்கள் செய்த தவறுகளை நாங்கள் சுட்டி காட்டிட்டு இருந்தோம். இந்த புதிய ஆட்சிக்கும் நாங்கள் எதிர்கட்சி பத்திரிகையாக தான் இருக்க விரும்புகிறோம். நாட்டில் 3 பத்திரிகை இருக்குது. அங்கேயும் அவங்க சென்றாங்கன்னா அவங்க கருத்தையும் அவங்க கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று. கடந்த காலங்களிலே காடியில் ஒரு கொடியை ஏற்றுவதற்கு நாமெல்லாம் பெரும் பாடு பட்டிருக்கின்றோம். இப்போ கொடியை ஏற்றணும் அப்படின்னா சண்டைக்கு வராங்க.
Hari ini saya datang ke sini bersama dengan beberapa orang YB untuk buat satu courtesy call kepada Tamil Malar. YBM YB Fahmi pernah melawat sebuah Tamil media. Jadi ini adalah Tamil media yang saya personally lawat hari pertama, tetapi untuklah Kementerian Komunikasi ini adalah Tamil outlet yang kedua. Hasrat kami ialah kami akan lawat satu demi satu kerana saya rasa untuklah mewujudkan satu working relationship yang cordial di mana mereka faham bahawa we are very easy to they can easily approach us kalau mereka menghadapi apa-apa masalah yang kami boleh bantu, kami juga sentiasalah bersedia untuk membantu. Dan ini majlis draft undang-undang untuk majlis media ini memang hampir complete. Apa next yang kami akan buat adalah kami akan bawa ke Rumah Menteri dan juga kepada AGC untuk dapat kelulusan mereka. Tetapi peringkat ini apa yang kami buat adalah kami hantar balik draft RUU ini kepada Pro Tem Committee untuk mereka identify dan masukkan nama sebagailah founding member.
இன்று தமிழ் மலருக்கு வருகை தந்திருக்கின்ற தொடர்புத்துறை துணை அமைச்சர் தியோ நீ சிங் அவர்களுக்கும் அவரோடு வருகை தந்த துணை அமைச்சர் மாண்புமிகு குலசேகரன், பேரா ஆட்சிக்குழு உறுப்பினர் சிவனேசன் மற்றும் அவரோடு வந்த பல மாண்புமிகுகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றி இதனை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய வருகை நமது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு கொடியேற்றும் விழாவாக இது அமைந்துள்ளது என்பதை நான் இங்கே குறிக்கொள்ள விரும்புகின்றேன். இங்கே பல கருத்துக்களை பரிமாறிக்கொண்டோம். நான் பேசும்பொழுது நான் அவர்கள்கிட்ட சொன்னேன், இந்த தமிழ் மலர் தொடங்கியதிலிருந்து இன்று வரை தமிழ் மலர் ஒரு எதிர்கட்சி பத்திரிகை என்றுதான் முத்திரையிட்டிருக்கிறார்கள்.
அது எனக்கு சந்தோஷமான ஒரு விஷயமாகத்தான் நான் கருதுகின்றேன். ஏனென்று சொன்னால், கடந்த காலங்களிலே, கடந்த அரசாங்கத்திலே நாங்கள் பல இன்னல்களை எதிர்நோக்கியுள்ளோம். இதையெல்லாம் ஒரு மிரட்டலாக இருந்தாலும் கூட அதையெல்லாம் நாங்கள் பொருட்படுத்தாமல் நாங்கள் எதிர்க்கட்சி என்று சொல்வதை விட உண்மையை எழுதக்கூடிய ஒரு பத்திரிகையாகத்தான் நாங்கள் அதை கருதி வந்தோம். அந்த வகையிலே உண்மையை எழுதி வந்த தமிழ் மலர் பத்திரிகைக்கு எங்களுக்கு பல அங்கீகாரம் வழங்கியிருப்பதை, எங்களுக்கு கிடைத்திருப்பதை நான் அதில் அறிகின்றேன். ஏன்னா ஏறக்குறைய 60 வருடமாக இருந்த அன்றைய ஆட்சி 2008க்கு பிறகு புதிய ஆட்சியை அமர்ந்ததற்கு எங்கள் பத்திரிகை ஒரு காரணம் என்று நான் கருதுகின்றேன். பத்திரிகை காரணம் என்று சொன்னால் இவர்களை நாங்கள் புதிய ஆட்சியை உருவாக்க என்பதை கிடையாது. பழைய ஆட்சியிலே அவர்கள் செய்த தவறுகளை நாங்கள் சுட்டி காட்டிட்டு இருந்தோம். அதே போல் நான் இப்போ சமீபத்தில் இன்று பேசும்போது கூட சொல்லியிருந்தேன், இந்த புதிய ஆட்சிக்கும் நாங்கள் எதிர்க்கட்சி பத்திரிகையாக தான் இருக்க விரும்புகிறோம் என்று சொன்னேன். அதுக்கு காரணம், இந்த ஆட்சியிலும் அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள் தவறு செய்தால் அதை நாங்கள் சுட்டி காட்டுவதற்கு தயங்க மாட்டோம். ஏன் என்று சொன்னால், அப்படி ஒரு பத்திரிகை இருந்தால்தான் இந்த ஆட்சியிலும் நல்ல ஒரு அரசியல்வாதியை நாம் உருவாக்க வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையிலே இதை நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே தமிழ் மலருக்கு முதுகெலும்பாக இருந்தவர்கள் டாக்டர் பெரியசாமி, வழக்கறிஞர் சரஸ்வதி என்று சொன்னால் அது மிகையாகாது. எங்கள் போராட்டத்திலே எங்களுக்கு கிடைச்ச அங்கீகாரம் அப்படின்னு சொன்னால் ஒரு புதிய பிரதமர் உருவாக்கியது எங்களுக்கு பங்கு உண்டு என்பதை நான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்த வருகை தந்திருக்கின்ற துணை அமைச்சர் இதுபோல் மற்ற பத்திரிகைகளுக்கும் அவர்கள் செல்ல வேண்டும் என்று நான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஏன் என்று சொன்னால், அங்கே போகும்போது தான் அவங்களோட கருத்தையும் பத்திரிகை, நம்ம நாட்டில் 3 பத்திரிகை இருக்குது, அங்கேயும் அவங்க சென்றாங்கன்னா அவங்க கருத்தையும் அவங்க கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று இந்த நல்ல வேளையில் கூறிக்கொண்டு, இன்று சுதந்திர விழாவை முன்னிட்டு கொடி ஏற்றி அவர்கள் புறப்பட்டிருக்கிறார்கள். நாம் மலேசியர்களுக்கு சுதந்திர விழா வாழ்த்துக்களை தெரிவிக்கின்ற அதே வேளையிலே, கடந்த காலங்களிலே காடியில் ஒரு கொடியை ஏற்றுவதற்கு நாமெல்லாம் பெரும் பாடு பட்டிருக்கின்றோம். ஆனால் இப்போ கொடியை ஏற்றணும் அப்படின்னா சண்டைக்கு வராங்க. அது என்ன குறிக்கிறது என்று சொன்னால், பல வெறுப்பு அடைந்திருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அதை பொருள்படுத்தாமல் உள்வாங்கி அந்த கொடியேற்றுவதை வீட்டில் மட்டும் இல்லாத அலுவலகத்திலையும் நம்ம கார்களிலும் இதை ஏற்ற வேண்டும்.